அவங்க நினச்ச வீட்டில் எவ்வளோ தொல்லைங்க இருக்கும், மனக்கவலை இருக்கும், அங்கங்கே போய் பரிகாரம் பண்ணுறேன்ட்டு பேர் பணத்தை செலவு அடிக்கிறதோட இந்த மலை ஏறி வந்தாவே போதும், அவங்க நினச்ச காரியம் சித்தியாகும். ஒரு ஒரு கோவில்லையும் ஒரு ஒரு சித்தர் இருப்பாங்க. அதுதான் ஹெட் ஆஃபீஸ். அந்த சித்தர் பீடத்தில் போய் கால் வச்சாவே அவங்களுடைய குறையெல்லாம் தீர்ந்துடும்,
பாம்பாட்டி சித்தர் இங்க வந்து, பாம்பாட்டி சித்தர் வந்து இங்க
குறையெல்லாம் தீர்ந்துடும். அதே மாதிரி எல்லாரும் நினைக்கலாம், ஒரு ஒரு ரூபாய் காயினை ஒரு 100 கட்டி சேர்த்து கொடுத்தா மூட்டை சுமக்கிற மாதிரி இறைவன் கிட்ட வருவாங்க. அதே ஒரு சித்தர் பீட்டத்துக்கு போனா காசோலே எழுதி கொடுத்துடுவார் ஒரு செக்கா. அது எவ்வளோ லைட் வெயிட்டா இருக்கும். அந்த மாதிரி அவங்க குறையெல்லாம் தீர்ந்துடும். சித்தர் பீடத்துல கால் வைக்கிறவங்களுக்கு எல்லாருடைய குறைய தீர்ந்தே தீரும். இது சத்தியம். அண்ணாமலையரோட அனுபவத்தை வச்சு நான் சொல்றேன். சிவ சிவா.
சிவாய நம.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, சிவசுப்பிரமணியனுக்கு அரோகரா. 6 படை வீடிலே இழுத்து இது 7வது படை கோவை. நினைச்ச காரியம் சித்தியாகும். இங்கு பாம்பாட்டி சித்தர் வசித்த இடம். பாம்பாட்டி சித்தரோட ஜீவசமாதி சங்கரன் கோயில் இருக்கு. இங்கு அவர் வாசம் செய்த இடம். அதனால இந்த சித்தர் பீடத்துக்கு வரவங்களுக்கு சகலமும் சித்தியாகும். முருகருடைய 7வது படை வீடு. எல்லாரும் 7வது படை வீடு வெள்ளியம்மன் வெள்ளிமலைன்னு சொல்லுவாங்க. இது 7வது படை. ஏறுமையில் ஏறி விளையாடும் முகம் ஒன்று, ஈசனோடு ஞானமொழி பேசும் முகம் ஒன்று, கூறும் அடியார்கள் வினை தீர்த்த முகம் ஒன்று, குன்றுதோறும் வேல் வாங்கி நின்ற முகம் ஒன்று, மாறுபடும் சூரனை வதைத்த முகம் ஒன்று, வள்ளியை மனம் புரிய வந்த முகம் ஒன்று, ஆறு முகமான பொருள் நீ அருள வேண்டும்.
வள்ளியை மனங்குளர வந்த முகம்.
ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமானே. எல்லாத்துக்கும் அருணாச்சலம் தான் ஹெட் ஆபீஸ்.
வணக்கம். உங்கள் விஷன் மீடியா சென்னையின் சுப நிகழ்ச்சிகள் மற்றும் திருமண வைபவங்கள், அனைத்து விதமான விளம்பரங்கள் அனைத்தும் எடுத்து தரப்படும். உங்கள் விஷன் மீடியா. எங்களது phone number 8825528269. Vision media.